இன்றைய சூழலில் ஒரு நகரத்தில் 20 லட்சம் மக்களை ஒரு இடத்தில் குவிக்க செய்ய முடியுமா? ஒரு இடத்தில் கூட்ட முடியுமா? முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருக்கிறார். அவருடைய பெயர்தான் ராகுல். பீகாரில் ராகுல் தலைமையிலான இந்தியா
राहुल गांधी जी।
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். இன்றைய சூழலில் ஒரு நகரத்தில் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்களை ஒரு இடத்தில் கூட்ட முடியுமா? முடியும் என்று நிரூபித்திருக்கிறார் ஒரு தலைவர். அவருடைய பெயர் ராகுல் காந்தி. முதலில் அந்த வீடியோவை பாருங்கள்.
पूरे देश के लिए बड़ा संदेश साबित होगा। इनकलाब जिंदाबाद। साथियों, जैसा कि आप देख रहे हैं, कांग्रेस के अध्यक्ष मल्लिकार्जुन खड़गे जी, कांग्रेस के जो जन भारत जोड़ो यात्रा में थे, फिर न्याय यात्रा में रहे, राहुल गांधी जी, केसी वेणुगोपाल जी, सब लोग आ चुके हैं। तो अब सबसे पहले मैं आग्रह करूंगा हमारे प्रदेश अध्यक्ष जगता बाबू से कि वो स्वागत करें और उसके बाद प्रारूप शुरू हो।
நான் தான் விஸ்வகுரு, நான் 56 இன்ச்சு உடையவன், நான் பெரியவன், என்னை விட்டால் ஆளே கிடையாது, நான் மகாத்மா காந்தியை விட மிகப்பெரியவன், நேருவெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை என்று சுய தம்பட்டம் அடித்து வடை சுட்டுக் கொண்டிருக்கக்கூடிய modi யை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களால் ஒரு 5 லட்சம் பேரை ஒரு நகரத்தில் கூட்ட முடியுமா? முடியாது. ஆனால் ராகுலால் முடிந்திருக்கிறது. நேற்றைய தினம் பீகாரில் நடைபெற்ற இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுடைய கூட்டம் மிகப்பெரிய அளவில் RSS ஒரு செய்தியை சொன்னது. உங்களை வேறறுக்க நாங்கள் தயார் என்று. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நிதிஷ்குமாரை விலக்கி வாங்கி சென்ற RSS பாஜக கும்பல் இன்னமும் யாராவது கிடைக்க மாட்டார்களா என்று நாக்கை தொங்க போட்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுத்து அது நடக்காது, இந்தியாவை உங்களிடமிருந்து RSS இடமிருந்தும் பாஜகவிடமிருந்தும் காப்பாற்றுவதுதான் எங்கள் வேலை, இந்தியாவையும் இந்திய மக்களையும் காப்பாற்றுவதுதான் எங்கள் வேலை என்று திரும்ப திரும்ப அந்த கூட்டம் முழங்கிக் கொண்டிருந்தது. எல்லாருமே இருந்தாங்க.
சீதாராம் யெச்சூரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலர், ராஜா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலர், லாலு பிரசாத் யாதவ் அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ், அதே போன்று நீங்கள் பார்த்தீர்களானால் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால். இந்தியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் ஒரு இடத்தில் சங்கமித்த காட்சி, ரொம்ப அபூர்வமான காட்சி. உறக்கமாக அந்த காட்சி இந்தியாவிற்கு ஒரு வலுவான செய்தியை சொன்னது. modi யை விரைவில் வீட்டிற்கு அனுப்புவோம், RSS சித்தாந்தத்தை இந்தியாவிலிருந்து வேறறுப்போம். இதுதான் அந்த கூட்டத்தில். அந்த கூட்டத்துல ராகுல் காந்தி சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது நம்முடைய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த இரண்டு நாடுகளில் நிலவி வரக்கூடிய வேலை வாய்ப்பின்மையை விட கூடுதலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சந்தித்து வருகிறார்கள். நம்முடைய இந்தியா இன்றைக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷை விட அதிகமான வேலை வாய்ப்பின்மையை சந்திக்கக்கூடிய நாடாக modi யின் ஆட்சியில் மாறி இருக்கிறது என்கிற ஆதங்கத்தை ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். modi ஆட்சியினுடைய லட்சணம் இது. நாம் ஏற்கனவே ஒரு சொன்னோம், சீதாராம் யெச்சூரி அழகாக சொன்னார், மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டார். என்ன தெரியுமா அது? அதாவது இந்தியாவில் இன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் அதிகம் இருக்கக்கூடிய நாடுகளில் ஒன்றாக இந்தியா மாறி இருக்கிறது. 2011 காலகட்டங்களில் மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருப்பதை விட modi ஆட்சியில் 12% இருந்தது 14% உயர்ந்திருக்கிறது. பெண்களுடைய நிலைமை என்ன? குஜராத்தில் 10 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் எங்கே போனார்கள் என்கிற கேள்வி வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது இல்லையா? மணிப்பூரில் உள்ள பெண்களுடைய நிலைமை என்ன? உலகத்தின் முன்னணியில் இந்தியாவை தலைநிமிரச் செய்த, இந்தியாவிற்கு மிகப்பெரிய பதக்கங்களை வாங்கி குவித்த நம்முடைய வீராங்கனைகள், அவர்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? modi யுடைய ஆட்சியில என்ன? அப்ப ஒட்டுமொத்தமாக modi ஆட்சியினுடைய ஒரு பெரும் தோல்வி. மக்கள் மிகப்பெரிய கொதிநிலையில் இருக்கிறார்கள். என்றைக்கு தேர்தல் நடக்கும்னு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓங்கி ஒரு குத்து குத்தணும் இல்லையா? அது நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வலுவாக இருக்கக்கூடிய இடத்தில் கை சின்னத்திலும், மாநில கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய இடத்தில் அவர்களுடைய சின்னத்திலும் ஓங்கி குத்தி modi யை வீட்டிற்கு அனுப்புவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பீகாரில் ஒரு நகரத்தில் கூடிய 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் முழங்கிய அந்த முழக்கம் சங்க பரிவாரங்களின், RSS, பாஜகவின், modi யின், amithshaவின் காதை பிளந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.